இன்றைக்கி அரைக்கீரை பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். கட் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம். கட் பண்ணிட்டோன்னா ஈஸியாக பண்ணிடலாம். பருப்பு ஏற்கனவே வேக வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். கீரையெல்லாம் வெந்தப்புறம் தான் உப்பு போடணும். உப்பு, தேங்காய் ஒரு மூடி, பெருங்காயம், தேங்காய் போட்டு ஒரு கொதி வந்தவுடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், மிளகாய் வத்தல் தாளித்து போட்டுட்டோம்னா கீரை ரெடி. எடுத்து வச்சு மசியலாம். நான் சும்மா அந்த இதை வச்சு மசிக்கிறேன். அவ்வளோதான், கீரை கூட்டு ரெடி. அரைக்கீரை கூட்டு பிரமாதமாக ரெடி ஆகிடுச்சு. காலையில் வந்து மணத்தக்காளி கீரையில் தொகையல் பண்ணினேன். தொகையல் போட்டிருக்கேன், சேனலில் பாருங்கள். இதுதான் இன்றைக்கி க்ரீன் டே மாதிரி அமைஞ்சு போச்சு இன்றைக்கி. நீங்களே இது போல் செஞ்சு பார்த்து நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. ValliBalan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.